அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எல்லோருமே கவலைப்படக்கூடிய ஒரு நிகழ்வானது நடந்திருக்கு. இன்னைக்கு ஜூன் பன்னிரெண்டாம் தேதி குஜராத்தின் தலைநகரான அகமதாபாத்ல இருந்து புறப்பட்ட விமானமானது விபத்துக்குள்ளாயிருக்கு. கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இந்த விமானத்துல பயணம் செஞ்சிருக்காங்க. இவங்களோட நிலை என்ன அப்படின்ற முழு தகவல் இது வரைக்கும் கிடைக்கல. இந்த நிகழ்வானது பாத்தீங்கன்னா குஜராத்தை தலைநகராக கொண்ட அகமதாபாத்ல இருந்து ஏர் இந்தியாவோட A I seven one seven Boeing விமானமானது விபத்துக்குள்ளாயிருக்கு. இதுல கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் பண்ணியிருக்காங்க. அதுல இருநூத்தி முப்பது பேர் வந்து பயனாளிகள் அப்படின்னும், நூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியர்கள், ஐம்பத்தி மூணு பேர் வந்து பிரிட்டிஷர் மற்றும் ஒரு கெனடியன், ஒரு ஏழு பேர் போர்ச்சுகீஸ் வந்து இந்த விமானத்துல பயணம் பண்ணியிருக்காங்க. சரியா இந்த விமானம் ஒன்னு முப்பத்தி எட்டு மணிக்கு வந்து புறப்பட்டிருக்கு. புறப்பட்டு ஒரு நான்கு ஐந்து நிமிடத்துக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா மேடே அப்படின்னு சொல்லக்கூடிய அலாமானது எழும்பி எழுப்பியிருக்காங்க எமர்ஜென்சிக்காக. பட் ஆனா வந்து எந்த ஹெல்ப்லைனும் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எவ்வளவு வேகத்துல கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபத்தி ஐந்து அடியில பறந்துட்டு இருந்த விமானம் வந்து கொஞ்ச நேரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி அறுபத்தி ஐந்து அடி ஆஹ் ஆழத்துல வந்து விழுந்து கிடக்கு. ஆஹ் குடியிருப்பு பகுதியில இந்த விமானமானது விழுந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த அந்த விமானம் விழுந்த இடம் வந்து ஒரு காலேஜோட ஹாஸ்டல் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலயும் வந்து அங்க கூட அந்த ஹாஸ்டல்லையுமே கூட வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் தங்கியிருந்தாங்க. அவங்க டாக்டர்ஸ் அப்படின்னும் அவங்களுக்குமே இதுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இன்னும் இதுல எத்தனை பேர் உயிரிழந்தாங்க அப்படின்ற விவரம் முழுமையா நமக்கு இன்னும் கிடைக்கல. இதுல தோராயமா இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல வந்து நூத்தி முப்பது பேர் வரைக்கும் இறந்திருக்கலாம் அப்படின்னு செய்திகள் வந்துட்டு இருக்கு. இதுல இன்னொரு விவரம் என்ன அப்படின்னா, முன்னாள் குஜராத் முதல்வரான விஜய் ரூபானி தன்னோட மகளை பாக்குறதுக்காக லண்டன் புறப்பட்டு இந்த விமானத்துலதான் போயிருக்காரு. அவருமே வந்து இந்த விபத்துக்கு உள்ளாகி உயிரிழந்திருக்காரு. அந்த தகவலும் வந்திருக்கு. மேலும் வந்து இங்க துரிதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. இன்னும் யார் யாரெல்லாம் மீட்பு பணிகள் தீவிரமா நடந்துட்டு இருக்காங்க. பல்வேறு மட்டங்கள்ல உதவிகள் செய்வதற்கான முயற்சிகள் ஈடுபட்டிருக்காங்க. நம்ம தமிழக முதல்வரும் வந்து இந்த நிகழ்வுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. பல கட்சி தலைவர்கள் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்மளுடைய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் விரைந்து வந்து குஜராத் செல்ல இருக்காங்க. அங்க உள்ள அமைச்சர்களோட பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த துயரமான சம்பவத்துக்கு பின்னணியில என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விவரம் இன்னும் கிடைக்கல. இது வரைக்கும் எத்தனை பேர் இறந்தாங்க, அங்க யார் யாரெல்லாம் இருந்தாங்க, அவங்களோட உறவினர்களுக்கு எல்லாம் வந்து என்ன மாதிரியான தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் இது வரைக்கும் வரல. விபத்து நடந்து ஒரு சில மணி நேரங்கள் தான் ஆகுது. இன்னும் முழுமையான விவரங்கள் இன்னும் வெளியே தெரிய வரல. ஆனா எது எப்படியும் கிட்டத்தட்ட வந்து இது வரைக்கும் இறந்தவர்கள் எண்ணிக்கை இன்னுமே கூடுதலாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா வந்து அந்த நம்மளே வந்து அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. நிறைய கருகிய உடல்கள் வந்து அங்க இருக்கு. அதை பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்கு வேதனையா இருக்கு. இந்த நேரத்துல அவங்களோட உறவினர்களுக்கான ஹெல்ப்லைன் நம்பர்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏர் இந்தியாவும் அவங்களுடைய அபிஷியலான ட்விட்டர் ஹேண்டில் போட்டிருக்காங்க. இந்த விபத்தை பத்தி உறுதி செஞ்சிருக்காங்க. மேலும் பல தகவல்கள் இன்னும் சொல்லப்படும், ஷேர் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த விபத்து குறித்து மத்திய விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு வந்து அவரோட ட்விட்டர் பக்கத்துல பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது அகமதாபாத் விமான விபத்து குறித்து கேள்விப்பட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சேன். நாங்களுமே உச்சபட்ச எச்சரிக்கையோட தான் இருந்தோம். நான் தனிப்பட்ட முறையில நிலைமையை கண்காணித்து வரேன். மேலும் அனைத்து விமான போக்குவரத்து மற்றும் அவசர கால மீட்பு நிறுவனங்களும் விரைவாக ஒருங்கிணைந்து நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டிருக்கேன். விபத்து நடந்த இடத்துல மீட்பு குழுக்கள் வந்து குவிந்துள்ளன. மருத்துவ உதவி மற்றும் நிவாரண உதவிகள் விரைந்து செல்வதை உறுதி செய்வதற்காக அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் விமானத்துல இருந்த அனைவரது குடும்பத்தினருக்குமே வந்து ஆஹ் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன், அவங்களுக்கான ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷாவோட வந்து அவசர ஆலோசனை கூட்டமானது நடைபெறுது. துரிதமாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மீட்பு குழு அங்க எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. பல தகவல்களை சொல்ல இருக்கேன் அப்படின்றத அவருடைய ட்விட்டர் பக்கத்துல வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காரு. இந்த விபத்து குறித்து பல தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ஆஹ் இந்த நிகழ்வுக்கு எல்லா தரப்புலும் இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருத்தங்களை பதிவு செஞ்சுட்டே இருக்காங்க. நாமளும் இந்த நேரத்துல வந்து உயிரிழந்தவங்களுக்காக பிரார்த்தனை செய்துப்போம். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து நடந்தது வந்து ரொம்பவுமே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். மேலும் வேறொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.